நண்பர்களே, கற்பனை செய்து பாருங்கள். ஒருநாள் நீங்கள் வங்கிக்குச் செல்கிறீர்கள். அங்கு பணிபுரியும் அதிகாரிகள் உங்களை பார்த்து, நீங்கள்தான் பத்து வருடத்திற்கு முன்பே இறந்து விட்டீர்களே, பிறகு எப்படி இங்கு வந்தீங்க என்று கேட்டால் எப்படி இருக்கும்? கேட்கவே தமாஷாக இருக்கிறதா? ஆனால் உத்தரபிரதேசத்தைச் சேர்ந்த லால் பிஹாரி என்பவருக்கு இதுதான் நிஜமாக நடந்தது. அவர்தான் உயிருடன் இருப்பதை நிரூபிக்க ஒரு பிணமாகவே பத்தொன்பது ஆண்டுகள் போராடினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்தாம் ஆண்டு லால் பிஹாரி ஒரு சாதாரண இளைஞர். தனது தொழிலினை விரிவுபடுத்த வங்கி கடன் வாங்க ஆசாம்கர் வருவாய் அலுவலகத்திற்குச் செல்கிறார். அங்கு அவர் ஆவணங்களை பார்த்த அதிகாரி அதிர்ச்சியூட்டும் ஒரு செய்தியைச் சொல்கிறார். லால் பிஹாரி இறந்துவிட்டார். அவருடைய சொந்த மாமா வெறும் ஒரு ஏக்கர் நிலத்திற்காக அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து லால் பிஹாரியை அரசு பதிவேட்டில் இறந்தவர் என பதிவு செய்துள்ளார். நேரில் நின்று கொண்டிருக்கும் லால் பிஹாரியை பார்த்து, அரசு ஆவணங்களில் நீ பிணம் என பதிவிடப்பட்டுள்ளது, அதனால் நீ யாரென்று தெரியவில்லை என கூறினர். அதன்பின் அவர் சட்டப்படியே போராட நினைத்தார். ஆனால் ஏமாற்றமே மிஞ்சியது. அதனால் உலகத்தின் கவனத்தை ஈர்க்க அவர் கையில் எடுத்த ஆயுதங்கள் மிக வினோதமானவை. முதலில் பெயர் மாற்றம் செய்து கொண்டார். தனது பெயருக்கு பின்னால் மிருதக் என்று சேர்த்துக் கொண்டார். மிருதக் என்றால் இறந்தவர் என்று அர்த்தம். நான் இறந்தவன் பேசுகிறேன் என்றுதான் அனைத்து இடங்களிலும் அறிமுகம் செய்தார். இரண்டாவதாக கடத்தல் நாடகம் நடத்தினார். தன்னை காவல்துறை கைது செய்தால் சிறையில் அடைக்கும்போது நான் உயிருடன் இருப்பதை அரசு ஒத்துக்கொள்ளும் என நினைத்து தன் உறவினரின் குழந்தையை தூக்கிக் கொண்டு ஓடினார். ஆனால் காவல்துறையோ பிணம் எப்படி கடத்தும் என வழக்கு போட மறுத்துவிட்டது. மூன்றாவதாக விதவை ஓய்வூதியத்திற்கு விண்ணப்பிக்க அரசு அலுவலகத்திற்குச் சென்று, இவரே எனது கணவர் இறந்துவிட்டார், எனக்கு விதவை ஓய்வூதியம் கொடுங்கள் என மனு அளித்து அதிகாரிகளை அதிர வைத்தார். ஆனால் அனைத்தையும் அதிகாரிகள் நிராகரித்தனர். சாதாரண மனுக்களுக்கு அரசு மசியவில்லை. உடனே லால் பிஹாரி ஒரு யோசனையை கையாண்டார். அதுதான் பிரதமருக்கு எதிரான தேர்தல் போர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டாம் ஆண்டு வி பி சிங் மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் ராஜீவ் காந்தி போன்ற பெரும் தலைவர்களுக்கு எதிராக தேர்தலில் நின்றார். ஒரு பிணம் ஓட்டு கேட்கிறது என மீடியாக்கள் அலறியது. அவர் தோற்றாலும் தேர்தல் ஆணையத்தின் ஆவணங்களில் வேட்பாளர் என பதிவானது. இதுதான் அவரது போராட்டத்தின் மிகப்பெரிய திருப்புமுனை. இறுதியாக சுமார் பத்தொன்பது ஆண்டுகளுக்குப் பிறகு ஆசாம்கர் மாவட்ட ஆட்சியர் லால் பிஹாரி உயிருடன் இருப்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். தனக்கு நீதி கிடைத்ததும் அவர் அமைதியாகிவிடவில்லை. தன்னைப் போலவே உத்தரப்பிரதேசத்தில் நிலத்திற்காக கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்களுக்காக மரித்தோர் சங்கம் என்ற அமைப்பை தொடங்கினார். இன்று வரை நூற்றுக்கணக்கான பிணங்களுக்கு அவர் உயிர் கொடுத்து வருகிறார். இவரது போராட்டத்தை பாராட்டி இரண்டாயிரத்து மூன்றில் அமெரிக்காவின் ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் இவருக்கு நோபல் பரிசு வழங்கியது. அதேபோல் இரண்டாயிரத்து இருபத்து ஒன்றில் இவரது கதை காஜக் என்ற பெயரில் திரைப்படமாகி இந்தியா முழுவதையும் திரும்பி பார்க்க வைத்தது. உங்களுக்கு தெரிந்த இது போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்துள்ளதா என்பதை கீழே உள்ள கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் பல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.